ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வேச பரக்கண்ண பேசுறேன். இன்னைக்கு வந்து இந்த எஜுகேஷன் சார்ந்த ஒரு தலைப்பின் கீழே தான் முக்கியமான ஒரு விஷயம் பேச போறோம். அதாவது Engineering Vs Medicine. இதுக்கு முன்னாடி நான் ஜென்ரலா ஒரு 10வது முடிச்சிட்ட பிறகு என்ன கோர்ஸ் தேர்வு செய்யலாம், இல்லை 12வது முடிச்சிட்ட பிறகு என்ன டிகிரி வந்து நம்ம சூஸ் பண்ணா லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும், கெரியர் நல்லா ஷைன் பண்ண முடியும் ஒன்று பல பதிவுகள்லாம் போட்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்றதுக்காக Engineering Vs Medicine அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி பார்க்க போறோம். ஏன்னா இப்போ பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் அந்த 10வது முடிக்கிறதுக்கு முன்னாடியே பிள்ளைகளை என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துல நிறைய பேர்கிட்ட கருத்துக்கள்லாம் கேட்பாங்க. அதனால பல பேர்கிட்ட நம்ம கருத்துக்கள் வாங்கினாலும் இந்த பசங்களோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல கொடுப்பனை எப்படி இருக்குன்றதை அதனுடைய கன்சல்டேஷன் எடுத்துட்டு பண்ணும் பட்சத்துல நிச்சயமாக சிறப்பாக இருக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த டிகிரி வந்து ஒஸ்தி, இந்த டிகிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோப் இல்லை அப்படின்ற பேர்லாம் சில பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அதாவது நம்ம ஸ்கோப் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம்ல சில டிகிரியை, சில கோர்ஸை, அதை எடுத்து நல்லா சக்சஸ்ஃபுல் பர்சனா கெரியர் நல்லா ஷைன் பண்ண நபர்களும் இருக்கிறாங்க. நம்ம பெஸ்டான கோர்ஸ், அதனால நிறைய ஸ்கோப் இருக்குன்னு சில டிகிரி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதை எடுத்து சாதாரண நிலைமையில இருக்கக்கூடிய நபர்களும் என்பது இருக்கிறாங்க. இப்ப அது இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்பது இல்லை. அவங்களுக்கு கொடுப்பனை எப்படி இருக்கு, அவங்களுக்கு டைம் நல்லா இருந்து அவங்க எந்த டிகிரி எடுத்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அதுல பெஸ்டா வந்து அவங்க படிச்சாங்கன்னா நிச்சயமா லைஃப் சக்சஸ் ஆகலான்றதை புரிஞ்சுக்கணும். சரி, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா இப்ப 10வது முடிச்சிட்ட பிறகு என்ன கோர்ஸ் எடுக்கணும், 12வது முடிச்சிட்ட பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய விதமான குழப்பங்கள் என்பது பெற்றோர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்பது இருக்கும். குறிப்பாக எப்படி கோர்ஸ் தேர்வு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒன்றும் பெற்றோர்களுடைய கருத்துப்படி தேர்வு செய்வாங்க. சில பேர் மாணவர்கள் தங்களுக்கு விருப்பத்துக்கு என்ன விருப்பமோ ஸ்கோப் இருக்கோ இல்லையோ அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், அதை தேர்வு செய்யக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் என்பது இருக்கிறாங்க. சில பேர் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த கோர்ஸ் தேர்வு செஞ்சுக்கிறாரு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பயாலஜி மேக்ஸ் எடுத்திருக்கிறாரு, அதனால நானும் அதான் எடுக்க போறேன்னு சொல்லி சூஸ் பண்ணக்கூடிய நபர்களும் என்பது இருக்கிறாங்க. சில பேர் ரிலேட்டிவ்ஸ் வந்து இது எடுக்க சொல்றாங்க. இது போல நிறைய விதமான ப்ரெஷர் என்பது இருக்கும் 10வது முடிச்சிட்ட பிறகு, 12வது முடிச்சிட்ட பிறகு. ஆனா இது போல எல்லா கருத்துக்களும் வாங்கிக்கணும். வாங்கிட்டு ஜாதகத்தை பெர்ஃபெக்டா பார்த்து அவங்களுக்கு டைம் எப்படி இருக்கு, அவங்களுக்கு எது படிக்க வச்சு நல்லா இருக்கும், லா படிக்க வைக்கலாமா, மெடிசின் படிக்க வைக்கிறதுக்கான நம்ம டிகிரி சூஸ் பண்ண வைக்கலாமா, இல்ல இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட விஷயம் பண்ணலாமா, இன்ஜினியரிங்ல என்ன விஷயம் படிக்க வைக்கலாம், இது போல நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. எல்லாமே அந்த கிரக காம்பினேஷன், பாவ காம்பினேஷன், ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்து நான் பர்ஃபெக்டான ஒரு நம்ம கன்சல்டேஷன் கொடுக்கும்போது சிறப்பாக இருக்கணும். இப்போ போர்டில் வந்து பல விஷயங்கள் போய் எடுத்து நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இது வந்து சின்ன விஷயம் அப்படின்னு நினைப்போம். ஆனா இதுதான் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால இதை நம்ம முன்கூட்டியே நம்ம ஜாதகத்தை பார்த்து ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா கால விரயமின்றி, ஏன்னா சில பேர் நமக்கு பிடிச்ச விஷயத்த வந்து எடுத்துட்டு ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோப் இல்லைன்னு பட்சத்துல எதிர்காலத்த தசா புத்திகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுத்த கோர்ஸுக்கு ஆப்போசிட்டா இருந்துச்சுன்னா அவங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலை என்பது அமையாது. நிறைய முக்கால்வாசி பேர் அவங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை என்பது இல்லை, வெவ்வேறு விதமான வேலையில தான் வந்து பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நம்ம அவங்க ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்துல நம்ம வந்து என்ன தசா புத்தி போயிட்டு இருக்குன்றத பார்த்து அதே போல இது எடுங்க, இதை நீங்க எடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அது முக்கியம் இல்லை, ஆனா எதிர்காலத்துல நீங்க சக்சஸ் ஆக முடியும் என்ற ஒரு பெர்ஃபெக்டான நம்ம ஒரு முடிவுக்கு என்பது வரலாம். ஸோ நம்ம போர்டில் நான் டீட்டெயிலா என்ன விதமான ஒரு இன்ஜினியரிங்ல மெடிசின்ல இது ரெண்டு மட்டும் ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸ்ல பல முக்கியமான பொதுப்படையா நான் போட்டிருக்கிறேன். எதிர்காலத்திலையும் ஒவ்வொரு தனிப்பட்ட ஒரு கோர்ஸுக்கும் ஒரு டிகிரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் பதிவு என்பது நம்ம போட தான் போறோம். இப்போ இன்ஜினியரிங் மற்றும் மெடிசனுக்கு மட்டும் என்ன விதமான பாவங்கள் கிரகங்கள் நல்ல அமைப்பு இருந்துச்சுன்னா எதை நம்ம சூஸ் பண்ணலான்றதை இப்போ நான் வந்து போர்டில் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது Engineering Vs Medicine, அதாவது எது நம்ம தேர்வு செஞ்சு படிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் மெயினாக நம்ம வந்து பார்க்க போறோம். முன்னாடியே சொன்னது போல எந்த கோர்ஸ் தேர்வு செஞ்சாலும் சரி நிச்சயமாக அவங்களுக்கு அதுல சக்சஸ் ஆவாங்கன்னா நிச்சயம் சக்சஸ் ஆயிடுவாங்க. இதுல இந்த மெயினான விஷயம் மட்டும் நம்ம பார்க்கலாம். இதுல இன்ஜினியரிங் யார் படிச்சாலும் நல்லா சிறப்பா இருக்கும், மெடிக்கல் யார் எடுத்தாலும் நல்லா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கும் காரக கிரகம் என்பது இருக்கு. இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொதுவாகவே ஸ்ட்ரக்சரல் டிசைனிங்கு, டிவைசஸ், இன்ஸ்ட்ருமெண்ட் இது போன்ற விஷயங்கள்லாம் இன்ஜினியரிங் வருன்றதுனால புதன் தான் இதுக்கு காரக கிரகம். இன்ஜினியரிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா புதன் தான் காரக கிரகம். மெடிக்கல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டிசீசஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்து, ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் வந்து சூரியன் தான் குறிக்கும். அப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலரா மெடிக்கல் சார்ந்த ஒரு ஃபீல்டுக்கு எடுத்துக்கலாம். இன்ஜினியரிங் வந்து புதன் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கலாம், மெர்க்குரி சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கலாம். முன்னாடியே நான் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து எந்த கிரகம் நல்லா இருக்குன்ட்டு நான் அனலைஸ் பண்ணிக்கணும். புதன் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களை இன்ஜினியரிங் படிக்க வைக்கலாம், நிறைய ஸ்கோப் இருக்கு, நல்லா சக்சஸ்ஃபுல்லா நல்லா ஃபியூச்சர்ல ஷைன் ஆவாங்க, நல்லா கரியர் என்பது நல்லா இருக்கும். இதுவே சூரியன் நல்லா இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு மெடிசின் படிக்க வைக்கலாம், நீட் கிளியர் பண்ணி அடுத்த கட்ட ஸ்டேஜ் நிச்சயமா போகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும், பிஜி எல்லாமே பண்ணக்கூடிய சூழல் என்பது இருக்கும். இந்த ரெண்டு தான் முக்கியமான காரக கிரகமாக இருக்கு. நல்லா இருக்குதுன்னா என்ன, ஒரு ராசி கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்மளோட கேபி மெத்தட்ல நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இதை பொதுப்படையா பார்த்துங்க சில விஷயங்களை. இப்போ ஒரு மேஷ லக்னம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1, 10, 11ஆம் பாவத்துல புதன் இருந்தாலும் சிறப்பு, ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா 2, 4, 6, 10 இந்த ஸ்தானத்துல இருந்தாலும் சிறப்பு. 3, 7, 11, 5, 9, 8, 12. இங்க ஆல்ரெடி 11 இங்க போட்டு நான் அழைச்சிடுறேன். சரி, இந்த ஸ்தானங்களை வந்து புதன் இருந்துச்சுன்னா அது வந்து சொல்ல ஸ்ட்ராங்கா இல்லைன்றதுக்கான ஒரு அர்த்தம் தான். அதாவது 5, 9, 8, 12 இல்லாம இருக்கிறவே பார்த்துக்கணும். ஏன்னா இப்ப இந்த மேட்ச் லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன் வந்து இந்த இடத்துல இருக்கு, அதாவது இந்த லக்னத்துக்கு 5ஆம் ராசி 9 ராசியில இருக்குதுன்னா இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லி விருப்பம் இருக்கும், ஆனா அது பெரிய அளவுக்கு சக்சஸ் ஆக மாட்டாரு. இது 8, 12 தொடர்பு இருந்துச்சுன்னா அது உள்ள போயிடுவாரு. அது உள்ள போனாலும் அவர் படிச்ச படிப்புக்கு ஏற்ற, இன்ஜினியரிங் படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை என்பது அமையாது. அதனால இந்த ஒரு ஒரு ஜாதகத்துல புதன் 5, 9, 8, 12 காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இப்படியும் பாத்துக்கலாம். காம்பினேஷனாலே நம்ம தொடர்புகள் எப்படி வேணா எடுத்துக்கலாம். 5, 9 மட்டும் புதன் இருக்கணும்னு கிடையாது. 5வது அதிபதி 9ஆம் அதிபதியோடைய பார்வையில சேர்க்கையில நட்சத்திர தொடர்பு, இது போல நம்ம தொடர்புகள் எப்படி வேணா எடுத்துக்கலாம். நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில எப்படி எடுத்தாலும் 5, 9 என்பது தொடர்பு கொள்ளக்கூடாது, 8, 12 என்பது தொடர்பு கொள்ளக்கூடாது. சரிங்களா? அதை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதே போலதான் புதன் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமைப்பு இருந்துச்சுன்னா மெடிக்கல் என்பது தாராளமா எடுக்க வைக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள வந்து ப்ரிப்பேர் பண்ண வைக்கலாம் பசங்களை. நல்ல அமைப்புனா 1, 10, 11, 2, 4, 6, 10 இல்ல 3, 7 இந்த தொடர்புகள் சூரியன் இருக்குன்னு வச்சுங்க. தொடர்புகள் இது எப்படி இருக்குன்னா அதான் சொல்றேன். லக்னத்துக்கு 10வது ராசி 11ஆவது ராசி இல்ல லக்னத்திலே இருப்பது சூரியன், நல்லா சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல 2ஆம் பாவத்துல 4ஆம் பாவத்துல 6ல இருந்தாலும் நல்லா சிறப்பான ஒரு அமைப்பு. இப்படி சூரியன் இருந்துச்சுன்னா அவங்க மெடிக்கல் என்பது படிக்க வைக்கலாம், நல்லா இருக்கும். தொடர்புகள்ன்றதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா என்ன நட்சத்திரத்துல இருக்கு, என்ன உப நட்சத்திரத்துல இருக்குன்னு பாருங்க. தொடர்புகளும் இந்த நட்சத்திர அதிபதிக்குரிய கிரகம் 12 பாவ தொடர்புகள் எங்க இருக்குன்னு பாருங்க. இது போல வந்து 1 10 11 இல்ல 2 4 6 இல்ல 3 7 இருந்துச்சுன்னா தாராளமா மெடிக்கல் என்பது படிக்க வைக்கலாம். இதற்கு மாறாக 5 9 இருந்துச்சுன்னா அந்த பசங்களுக்கு சூரியன் வந்து 5 9 தொடர்பு இருந்துச்சுன்னா படிக்கணும்னு ஆர்வம் இருக்கும், மெடிக்கல் படிக்கணும்னு ஆர்வம் இருக்கும். ஆனா அங்க வந்து கிளியர் பண்ண மாட்டாங்க, எந்த விஷயம் கிளியர் பண்ண மாட்டாங்க. 8 12 தொடர்பு இருந்துச்சுன்னா எக்ஸாம் எழுதுவாங்க எழுதுவாங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து நிறைய அட்டம் கொடுப்பாங்க, கால விரயம் தான் ஏற்படுமே தவிர அது வந்து கிளியர் ஆக முடியாது. அப்ப இந்த 5 9 8 12 தொடர்பு என்பது இல்லாத அமைப்புல இருக்கிற நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, நான் கிரகத்தை மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன், பாவத்தையும் நான் சொல்லியிருக்கேன். பர்டிகுலரா எந்த பாவம் இந்த இன்ஜினியரிங் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, லக்னாதிபதியும் வந்து 4ஆம் பாவம் என்பது பர்டிகுலரா இன்ஜினியரிங் சம்பந்த ஃபீல்டு. லக்னாதிபதி எல்லாத்துக்குமே எடுத்துங்க. 6ஆம் பாவம் என்பது மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த ரெண்டு பாவமும் 2 4 6 10 11 தொடர்பு இருந்துச்சுன்னா நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில அவங்க தொடர்புகள்னா நான் இப்படி எப்படி வேணா எடுத்துக்கலாம். இந்த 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 ஒரு லக்னாதிபதி 4ஆம் அதிபதி 2ஆம் பாவத்துல சப்போஸ் மேஷ லக்னமா எடுத்துக்கங்க. மேஷ லக்னம் அதிபதி வந்து செவ்வாய், 4ஆம் அதிபதி சந்திரன். இந்த ரெண்டு கிரகமும் ரெண்டாவது ராசினா இந்த ரிஷபம், நாலாம் ராசினா அதே கடகம், ஆறாவதுனா கன்னி, பத்தாவதுனா வந்து மகரம், 11னா கும்பம். இப்படி இதையும் தொடர்பு தான். நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில தொடர்பு தான். இல்ல இந்த 2 4 6 10 11 அதிபதியோடைய பார்வையில சேர்க்கையில இருப்ப தொடர்பு தான். ஆனா ஷார்ட்டா நான் சொல்லுவேன். இப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இது இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட விஷயம் தாராளமா எடுக்கலாம், நல்லா சிறப்பா இருக்கும். இதே 1 6ஆம் பாவம் என்பது பர்டிகுலர் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. அதே 2 4 6 10 காம்பினேஷன் இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்க மெடிக்கல் என்பது படிக்க வைக்கலாம். ஓகேங்களா? எது நல்லா இருக்கு எது பெஸ்டா இருக்குன்றத பார்த்து அதன் ஃபீல்டுல வந்து பசங்களை வந்து தேர்வு செய்ய நம்ம இது பண்ணணும். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இப்போ வந்து உயர்கல்வியில ஒருத்தவங்க என்ன படிப்பாங்க அப்படின்றது இப்ப அடுத்த கட்டமா நம்ம வந்து பார்க்க போறோம். உயர்கல்வினா அந்த 9ஆம் பாவத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். பர்டிகுலரா 9ஆம் பாவம் என்பது யூஜி படிப்பை சொல்லக்கூடியது, 11ஆம் பாவம் என்பது பிஜி படிப்பை சொல்லக்கூடியது, 12ஆம் பாவம் என்பது ஆராய்ச்சி ரிசர்ச் பிஹெச்டி ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. சரிங்களா? இந்த பாவங்களை பார்க்கணும். இப்ப இந்த உயர்கல்வியில இப்ப 12வது முடிச்சிட்ட பிறகு அடுத்த கட்ட நிலைமைக்கு போறாங்கன்னு வச்சுங்க. இந்த 9ஆம் பாவத்துல என்ன கிரக காம்பினேஷன் இருக்குன்றதை பொறுத்து அவங்க சப்போஸ் மெடிசின் எடுக்கிறாங்கன்னா அவங்க என்ன கோர்ஸ் தேர்வு செய்யலாம் அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்ப சப்போஸ் இப்ப மேஷ லக்னமா இருக்காங்கன்னு வச்சுங்க. இந்த 9ஆம் அதிபதி என்பது குரு வரும். இந்த குரு என்னென்ன கிரக காம்பினேஷன் இருந்துச்சுன்னா என்ன விதமான அவங்க படிப்பு படிக்க வச்சாங்கன்னா பெஸ்டா இருக்கும். ஒரு இன்ஜினியரிங் எடுக்கிறாங்கன்னா நிறைய கோர்சஸ் இருக்குல்ல. சப்போஸ் குருவும் இந்த மேஷ லக்னக்காரருக்கு 9ஆம் அதிபதி குரு, குருவும் புதனும் காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க. காம்பினேஷனா அதே போலதான் இந்த குருவும் புதனும் டிகிரி வைஸ் நெருக்கமா 2 டிகிரி 3 டிகிரி முன்ன பின்ன இருந்தாலும், இல்ல இந்த குரு நட்சத்திரத்துல புதனுடைய நட்சத்திரத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தாலும், ஆயிலும் கேட்ட ரேவதி நட்சத்திரம் இருக்குல்ல, இல்ல புதனுடைய தன்னுடைய 7ஆம் பார்வையில குருவை பார்த்தாலும், இல்ல குரு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 5, 7, 9 பார்வை இருக்குன்றது அந்த பார்வையில இருந்தாலும், இல்ல புதன் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட நட்சத்திரத்துல உப நட்சத்திரத்துல புதன் தொடர்பு தான், எல்லாமே தொடர்பு தான் இந்த இடத்துல. சரிங்களா? இந்த தொடர்புகள் இருந்துச்சுன்னா இவங்க தாராளமா கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஐடி சம்பந்தப்பட்ட விஷயம், மிஷின் லேர்னிங் சம்மந்தப்பட்டது, ஏஐ சம்மந்தப்பட்டது, ரோபோட்டிக்ஸ் சம்மந்தப்பட்டது இவங்க தாராளமா எடுக்கலாம். சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. இதே குரு வந்து பாத்தீங்கன்னா குரு செவ்வாய் காம்பினேஷன் மெக்கானிக்கல் படிப்பு என்பது தாராளமா படிக்கலாம், சிறப்பா இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அதுவே குரு சூரியன் காம்பினேஷன்ஸ்னா ட்ரிபிள் படிக்கலாம், இசியும் படிக்கலாம், உங்களுக்கு ரெண்டு விஷயம் இது எடுக்கலாம். இதுவே குரு வந்து சுக்கிரன் தொடர்பு இருந்துச்சுன்னா சிவில் சம்பந்தப்பட்ட லைன் என்பது படிக்கலாம். குரு சுக்கிரன், குரு செவ்வாய் ரெண்டுமே எடுத்துக்கலாம் சிவில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களை. இப்ப நான் வந்து ஸ்பெசிஃபிக்கா நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா குரு சந்திரன் காம்பினேஷன்ஸ்னா மெரைன் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் படிக்கலாம். நான் ஷார்ட்டா எம்ஏ இன்ஜினியரிங் போட்டுக்கிறேன். இதுவே குரு ராகுவோ இல்லை வந்து கேதுவோ காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அவங்க ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் தாராளமாக படிக்கலாம். இது போல அந்த 9ஆம் அதிபதி எந்த கிரகத்தோட தொடர்பு இருக்குன்னு பொறுத்து அவங்க ஒரு இன்ஜினியரிங் எடுக்கிறாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா எந்த ஃபீல்டை தேர்வு செய்யணும் என்பதை அந்த 9ஆம் அதிபதி தொடர்பு கொண்ட கிரகத்தை அடிப்படையில நம்ம இந்த விஷயத்தை என்பது அவங்க சூஸ் பண்ணி நம்ம ஒரு ஆலோசனை கொடுத்தோம்னா நிச்சயமா அவங்களோட கரியர் என்பது நல்ல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். இது வந்து இப்போ இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ மெடிசின் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ எல்லாமே நீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் வந்திருக்கு. அப்போ ஒருத்தவங்க நீட்டுனா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் என்பது அதில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்பது இருக்கிறாங்க. அப்ப அதுல கிளியர் ஆகணும்னா இன்னொரு கூடுதலான சில விஷயங்கள்லாம் தேவைப்பட வேண்டியது இருக்கு. அவங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட வகையில ஒரு விருப்பம் என்பது இருக்கணும். விருப்பம் இல்லைன்னா எந்த விஷயத்தையும் அவங்க சாதிக்க முடியாது. லக்னாதிபதி நல்லா சிறப்பா இருக்கணும். மெடிசின் ஃபீல்டை சொல்லக்கூடிய 6ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். தொடர்புகள்னா இந்த லக்னாதிபதி 6ஆம் அதிபதி சப்ளாட்டுக்குரிய கிரகம் நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில 2, 4, 6, 10 கட்டாயம் இருக்கணும். 10, 11 தொடர்பு இருந்துச்சுன்னா அவனுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும்னு சொல்லி விருப்பத்தோட இருப்பாங்க. நல்ல ஒரு காம்படிட்டிவா இருப்பாங்க அவங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம சூரியனும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். சூரியனும் இந்த தொடர்பு என்பது இருக்கணும். இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது 9ஆம் பாவம் என்பது உயர்கல்வியை குறிக்கக்கூடியதா, யூஜி சார்ந்த விஷயம். இந்த 9ஆம் அதிபதி சூரியன் இல்ல குரு இல்ல செவ்வாய், இது எல்லாமே அரச கிரகங்கள். ஏன்னா ஒரு கவர்மெண்ட்ல கிடைக்கிறது தான் மெயினான விஷயமாக என்பது இருக்கு. நீட் கிளியர் பண்ண மேக்ஸிமம் கவர்மெண்ட்ல கிடைக்கணும் விருப்பப்படுவாங்க. மார்க் கம்மியாச்சுன்னா பிரைவேட் கோட்டால சில டைம் என்பது போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். அப்ப இந்த இடத்துல சூரியன் குரு செவ்வாய் இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த 9ஆம் அதிபதியோட காம்பினேஷன் இருந்து 2, 4, 6, 10 இருந்துச்சுன்னா அவங்க கவர்மெண்ட்லயே உள்ள போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஓகேங்களா? அதுல உள்ள போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மற்ற கிரக தொடர்புகள் இந்த 9ஆம் அதிபதியோட சந்திரன், சுக்கிரன், மாதிரி என்னென்ன கிரகம் இருக்கெல்லாம் போட்டுக்கலாம். ராகு, கேது, சனி, எந்த கிரகம் இருக்கோ எடுத்துக்கலாம். எடுத்து இந்த 2, 4, 6, 10 தொடர்பு இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் இல்லாம அவங்களுக்கு வந்து தனியார்ல எல்லாம் உள்ள போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது வரும். இதெல்லாம் பார்த்துட்ட பிறகு தசா புத்தி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுதான் இறுதியா தீர்மானிக்கக்கூடியது. இதை ஃபைனல் பண்ணிட்டு தான் ஒருத்தவங்க இப்போ நீட்டு என்னுடைய பொண்ணோ பையனோ விருப்பப்படுறாங்க சார் படிக்க வைக்கலாமா, நீங்க சொன்ன தொடர்புலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பட்சத்துல ஃபைனலா தசா தான் என்ன தசா போயிட்டு இருக்குன்றதை பொறுத்து தான் நம்ம ஒரு ஓகேன்றது ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணுங்கிற மாதிரி சொல்ல முடியும். ஏன்னா குறிப்பிட்ட இப்போ சப்போஸ் சூரிய தசையே நடக்குது, மெடிசன் கிடைச்சிடும்னு கிடையாது. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா 8, 12 காம்பினேஷன் இருந்துச்சுன்னா தாமதமாகும், கடுமையா முயற்சி பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. ஆனா அவங்களுக்கு ரிசல்ட் அவுட்புட்ன்றது அவங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, கிடைக்காது, தாமதமாயினே இருக்கும். இது 5, 9 இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்காது. இது அதே சூரியன் அந்த தசை சூரியனா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது எந்த கிரகத்தின் தசாவும் இருக்கலாம். 2, 4, 6, 10, 3, 7, 11 தொடர்புகள் இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்க வந்து உள்ள போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. இப்போ நம்ம போர்டில் டீட்டெயிலா விஷயங்கள்லாம் பார்த்தோம். கிரகங்கள், பாவங்கள், என்னென்ன உயர்கல்விக்கு என்ன பாவங்களை பார்க்கணும், என்ன விதமான பாவ கிரக தொடர்புகள் உயர்கல்வி சார்ந்த விஷயத்தை தொடர்பு இருந்துச்சுன்னா என்ன கோர்ஸை தேர்வு செய்யலாம், ஸ்பெசிஃபிக்காக இன்ஜினியரிங் மெடிசின் சம்மந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் பர்டிகுலராக நான் சொல்லியிருந்தேன். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், இன்னும் நியூமராலஜி சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. முக்கியமான பதிவுகள்லாம் நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல போட்டிருக்கேன். எல்லாம் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. திருமணம், குழந்தை, வேலை, பிசினஸ், இது போல பல விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன். அப்ராடு, வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.